Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு விண்ணப்ப படிவம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்கை வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செஞ்சுக்குங்க. இந்த விண்ணப்ப படிவத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஓட்டுவதற்குன்று தனியாக பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸில் உங்களுடைய ஃபோட்டோவை ஒட்டிடுங்க, அட்டஸ்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியின் பேர் வந்து எழுதணும். அதுக்கடுத்து உங்களுடைய பெயர் எழுதணும், தந்தை பெயர் எழுதணும், நிரந்தர முகவரி, பிறந்த தேதி மற்றும் வயது எழுதிருங்க. இந்து மதத்தினை சார்ந்தவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்ன்றது எழுதிட்டு அதுக்கான நகல் வந்து நீங்கள் இணைக்கிற மாரி இருக்கும். தமிழ்நாட்டினை சார்ந்தவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னு எழுதிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு நகல் வந்து இணைக்கணும். கல்வி தகுதி மற்றும் இதர தகுதியில் எழுதிருங்க. திருக்கோயில்களில் பணிபுரிந்த முன் அனுபவம் இருப்பின் அப்படி விவரங்கள் வந்து எழுதணும். அதுக்கான நகலும் பார்த்தீங்கன்னா இணைக்கணும். விண்ணப்பதாரரின் குடும்பத்தை சார்ந்தவர் யாரேனும் இத்திருக்கோயில் பணியாற்றி வருகின்றனரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம் எனில் அதோடைய விவரம் வந்து எழுதணும். இல்லைன்னா எதை தேவையில்லை. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நன்னடத்தை சான்று அரசு பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து பார்த்தீங்கன்னா இது வாங்கணும். அதுக்கடுத்த பொதுவானவை மேலே உள்ள அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. நாளிடம் எழுதுருங்க. இப்போ விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்ச பிறகு என்ன பண்ணணும்னா, பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் அட்ரஸ் பண்ணி அதை அவங்களுக்கு கொடுத்துருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். முதல்ல விண்ணப்ப பூர்த்தி செஞ்சிட்ட பிறகு பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் அட்ரஸ் பண்ணி அதை என்ன பண்ணுறீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்கணும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு தண்டு மாரியம்மன் திருக்கோயில், அவிநாசி சாலை, கோவை 18. ஸோ இங்கிருந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இத்திருக்கோயிலில் கீழ்கண்ட விவரப்படியான காலி பணியிடங்களுக்கு பணியாளர்கள் நியமனம் செய்ய தகுதியுள்ள இந்து மதத்தினை சார்ந்த நபர்களிடமிருந்து 17/2/2024 தேதி மாலை 5:45 மணிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இதர விவரங்கள் அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் நேரில் வந்து தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து கூடுதல் விவரம் வேணும் அப்படின்னா நீங்கள் நேரடியாக போய்ட்டு திருக்கோயில் அலுவலகத்தில் இதற்கான கூடுதல் விவரங்களை நீங்கள் வந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா கணினி இயக்குனர். ஒரு போஸ்ட்டு. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,300 ரூபாயிலேருந்து 48,800 ரூபாய் தராங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் வழங்கப்பட்ட கணினி அறிவியலில் பட்டயம் பெற்றிருக்கணும். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா தட்டச்சு அறிந்திருத்தல் வேண்டும். இரவு காவலர் 2 கட்டிடங்கள். சம்பளம் பார்த்தீங்கன்னா 11,600 ரூபாயிலேருந்து 36,800 ரூபாய் தராங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழில் படிக்கவும் எழுதவும் அறிந்திருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2023 அன்று உள்ளவாறு 18 முதல் 45 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.